சனாதனத்தை பற்றி திமுகவுக்கு இருக்கிற பார்வை காங்கிரஸுக்கு கிடையாது. மீண்டும் bjp ஆட்சிக்கு வருமா அப்படின்னா வரும். இஸ்ரேல் மாதிரியான ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம போகிறோம். எண்களை வந்து சொல்வது என்பது வந்து அறமாகாது. ராமர் என்பது மட்டும் இல்லாமல் இந்து அல்லது இந்து அல்லாதவர்கள் என்று அது விரிவடைஞ்சிருச்சு என்று நான் இந்துக்களுடைய ஓட்டை பெரும்பான்மையாக பெற்றுவிட வேண்டும் என்கின்ற ஒரு இது இருக்கு.
அந்திமழை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு மாலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
5 சுற்று தேர்தல் முடிஞ்சிருச்சு. அகில இந்திய லெவல்ல ட்ரெண்ட் எப்படி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
அதாவது 6 இன்றைய பதிவையும் சேர்த்தா 6 தேர்தல் முடியுது. இதில் வந்து வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் தேர்தல்கள் நடந்திருக்கு. நான் பொதுவாக 2 அம்சங்களை வந்து பார்க்குறேன். ஒன்று வந்து பெரும்பாலான மாநிலங்களில் இந்தி பேசும் மாநிலங்கள் உள்பட மாநில பிரச்சனைகளை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் பிரச்சாரம், ஓட்டு வேட்டை என்பதெல்லாம் நடந்தது. ஒரு நாடாளுமன்றத்திற்கு நடக்கிற ஒரு தேர்தலை போல இல்லை. அதற்கு ஒரு காரணம் என்னென்னா, இப்போது bjp வந்து தன்னுடைய முகமாக modi யை வந்து அது நிறுத்துகிறது. அதான் அவங்களுடைய செல்லிங் பாயிண்ட்டு. ஆங்கிலத்தில் யூஎஸ்பின்னு சொல்லுவாங்க. அந்த யூனிக் செல்லிங் பாயிண்ட் அவங்களுக்கு modi என்கின்ற நபர், அந்த முகம், அவரோட ஆளுமை, அதுதான். அதற்கு மாற்றாக வந்து எதிரணியிலிருந்து வைப்பதற்கு ஒரு முகமோ ஒரு ஆளுமையோ அவங்கக்கிட்ட உறுதியாக இல்லை. அதனால் அவங்க அதை எப்படி அந்த எதிர்கொள்வது என்பதற்காக அவங்க மாநில பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க தேர்தல். இப்போ தமிழ்நாட்டில் அப்படி தான் நடந்தது. சட்டமன்ற தேர்தல் போல் தான் அது நடந்தது. இப்போ இனிமேல் அடுத்து நடக்க போகிற ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் உள்ளூர் பிரச்சனைகள் தான். அதாவது வெளி மாநிலத்திலேருந்து ஒருவன் வந்து இங்கே ஆட்சி செய்வதா, ஒடியர்களே ஆட்சி செய்வதா என்பதை போன்ற ஒரு இதாக இருக்குது. அதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான் பெங்காலில் பேசப்படுது. அதாவது அங்கே நடந்த கலவரங்கள், அங்கே வந்து ஆசிரியர் பணிக்கு நியமித்தவர்களை வந்து உயர்நீதிமன்றம் செல்லாதுன்னு சொன்னது, முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு செல்லாதுன்னு சொன்னது, அதே மாதிரி அந்த உள்ளூர் பிரச்சனைகளை வைத்து தான் நடக்குது. மக்களவைத் தேர்தல் என்று வந்தால் அது தேசிய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு நேஷ்னல் இஷ்யூ பேசுவதற்கான அது டிபேட்டுக்கான ஒரு தருணமாக அது இருந்தது. அது வந்துட்டு என்னன்ட்டு. ஆனால் இப்போ அது இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு இது நடக்குது. இரண்டாவது அம்சம் நான் பார்ப்பது என்னவென்று சொன்னால், எல்லா இடங்களிலும் வாக்குப்பதிவு குறைந்திருக்கிறது. அதில் குறிப்பாக பெரிய நகரங்கள் என்று சொல்லக்கூடிய இப்போ சென்னை, மும்பை, பெங்களூரு அந்த மாதிரி இடங்களில் வந்து வாக்குப்பதிவு கணிசமாக குறைந்திருக்கிறது. இதில் என்ன நான் புரிந்து கொள்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து அரசாங்கத்தை சார்ந்து வாழ்வது என்பது வந்து நகரத்தில் இருக்கிறவருடைய வாழ்க்கையில் குறைந்து விட்டது என்று நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இந்த சாலை சரியாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும் என்பதை தவிர அவர்களுக்கு மேலே அரசாங்கத்தோடு வந்து பெரிய இது இல்லை. அதனால் அவங்க வந்து அதை யார் இருந்தால் என்ன, இந்த வெயிலில் போய் நம்ம ஓட்டு போடணுமா என்கின்ற ஒரு நிலைக்கு அவங்க வருகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அந்த மாதிரியான ஒரு இதற்கு நேர் மாறாக பார்த்தீங்கன்னா வந்து கிராமப்புற பகுதிகளில் இருக்கிறவங்க, குறிப்பாக விவசாயிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க, அவங்க கணிசமாக வந்து வாக்களிக்கிறத பார்க்குறேன். அது வந்துட்டு இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் மகாராஷ்டிராவில் மரத்வாடான்னு ஒரு ரீஜன் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க வந்து பெரும்பாலும் விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்க. அவங்க வந்து விவசாயத்திற்காக போராட்டங்கள் நடத்தினவங்க. அங்கே வந்து அவங்க வந்து கணிசமாக வந்து வாக்களிக்கக்கூடியதை பார்க்குறேன். அப்போது இது வந்து ஒரு பெரிய கேள்விக்கான, பெரிய விவாதத்திற்கான ஒரு விஷயமாக அது ஆகியிருக்கிறது. அதாவது மக்கள் வந்து அரசாங்கத்தை எவ்வளோ தூரம் சார்ந்திருக்கிறார்கள் அல்லது சார்ந்து இல்லை. அதாவது பொதுவாகவே வந்து இந்த தாராளமயமாக்கப்பட்ட பொருளாதாரத்தில் மக்கள் வந்து அரசாங்கத்தை சார்ந்திருப்பது என்பது ரொம்ப குறைவு. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஆர்வம் என்பது வந்து குறைவாக இருக்கும். இது வளர்ந்த நாடுகளில் பார்க்க முடிகிறது. இதனுடைய விளைவு வந்து தேர்தல் என்பது வந்து தனிநபர்களுக்கிடையேயான ஒரு போட்டியாக வருங்காலத்தில் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
2014ஆம் ஆண்டு ஊழலை மையமா வச்சும், 2019ஆம் ஆண்டு தேசிய பாதுகாப்பை மையமா வச்சும் பாஜக வந்து தேர்தலை சந்திச்சு. இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது நேரடி செய்ய முடியுதா?
இந்த முறை அவங்களுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இந்த முறை அந்த ரெண்டு வாய்ப்பும் இல்லை. 2019 அவங்களுக்கு வந்து அங்கேருந்து அந்த பால்கோட் அந்த மாதிரியான வாய்ப்புகள் அவங்களுக்கு இல்லை. அதனால தான் அவங்க வந்து எதை நோக்கி bjp எதை நோக்கி அரசியலை நகர்த்துகிறது என்று சொன்னால், இந்துக்களுடைய ஓட்டை பெரும்பான்மையாக பெற்றுவிட வேண்டும் என்கின்ற ஒரு இது. இந்தியாவினுடைய வாக்காளர்களில் ஒரு கணிசமான வாக்காளர்கள், 80% மேலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மத ரீதியாக பார்த்தால் இந்துக்கள். ஆனால் இந்துக்கள் எல்லோரும் bjpக்கு ஓட்டு போடுகிறவர்களா என்றால் இல்லை. அதில் வந்து ஒரு பிரிவு இருக்குது. அதாவது இந்துக்களிலே வந்து தங்களை மதம் சார்ந்து எண்ணாத இந்துக்கள் இருக்காங்க. நீங்கள் யாருன்னு கேட்டால் அவங்களுடைய பேரை சொல்லுவாங்க, மாநிலத்தை சொல்லுவாங்க, ஊரை சொல்லுவாங்க, மொழியை சொல்லுவாங்க.
மதத்தை சொல்லுகிறவர்கள் வந்து ரொம்ப குறைவு, குறிப்பாக தென்பகுதிகளில் வந்து ரொம்ப குறைவு. அதனால் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து இது வரைக்கும் எப்படி வெற்றி பெற்றிருக்கின்றன என்று கேட்டால், இந்த இந்துக்களுடைய ஓட்டில் ஒரு பிரிவு, இந்துக்கள் அல்லாதவர்களுடைய ஓட்டு மொத்தமாக அதை ஒரு வாக்கு வங்கியாக உருவாக்கி அந்த வாக்கு வங்கியினுடைய ஆதரவு அதை பெற்று தான் வந்து அவங்களுடைய வெற்றிகள் அமைந்திருக்கின்றன. இப்போது bjp என்ன செய்ய நினைக்கிறது என்று கேட்டால், இந்துக்களுடைய ஓட்டுகளில் கணிசமான பகுதியை அவர்களுக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதாவது குறைந்தது 50% இந்துக்களாவது bjpக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு நிலையை நோக்கி இந்த தேர்தலை வந்து அதற்கு இதை அந்த தேர்தலை ஒரு வாய்ப்பாக வைத்து நகர்த்துறாங்க. அதை வந்துட்டு என்னன்ட்டு அது வந்து பலன் அளிக்குமா என்பதை வந்து இந்த தேர்தலில் பார்க்கணும். அது பலன் அளிக்கும் என்று சொன்னால் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நம்ம போகிறோம். பற்றி விரிவாக சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனால் வந்து இஸ்ரேல் மாதிரியான ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம போகிறோம். இஸ்ரேல் வந்து ஒரு ஜியோனிஸ்ட் நாடு. அது அங்கே மற்ற இனத்தவரும் இருக்கிறாங்க, அரேபியர்கள் இருக்காங்க, இஸ்லாம் சேர்ந்த அரேபியர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய ஆதரவு இல்லாமலேயே அங்கே வந்து தேர்தல் நடந்து அவங்க வந்து ஜியானிஸ்ட் கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய நிலைமை இருக்கிறது. அதை அந்த மாடலை நோக்கி நம்ம போகிறோமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது இந்த தேர்தல் தான் அதுக்கு வந்து விடை சொல்லும்.
இந்தியா கூட்டணி தரப்புல ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவங்க உற்சாகமாக இருப்பாங்க. ஏன்னா வந்து இந்தியா கூட்டணி என்பது வந்து ஒரு ஒற்றை அமைப்பு இல்லை. அது வந்துட்டு அது பல்வேறு கட்சிகள் சேர்ந்து ஒரு சிங்கிள் அஜெண்டாவில் modi வரக்கூடாது என்கின்ற ஒரு ஒற்றை அஜெண்டாவில் சேர்ந்துருக்கு. அவங்க வந்து அவங்களுக்குள்ள வந்து கருத்து ரீதியாக முரண்பாடுகள் இருக்குது. அவங்களுக்குள்ள வந்து சனாதனத்தை பற்றி திமுகவுக்கு இருக்கிற பார்வை காங்கிரஸுக்கு கிடையாது. இடதுசாரி கருத்துக்கள் இருக்கிற பார்வை அவங்களுக்கு மம்தா பானர்ஜிக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ கிடையாது. அதனால் அவங்க கருத்தியல் ரீதியாகவோ அல்லது ஒரு ஒரு முந்தியெல்லாம் வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னால் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று சொல்லுவாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்று சொல்லுவாங்க. அந்த ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையிலேயோ அது உருவான ஒரு ஒற்றை அமைப்பு அல்ல அது வந்துட்டு என்னன்ட்டு. அதனால் அதில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அவர்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து அதில் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்று சொன்னால் அவங்க வந்து அது உற்சாகமாக இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக இந்திய கூட்டணியில் இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் திமுக அதிக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று திமுக நினைத்தால் அவங்க வந்து உற்சாகமாக இருப்பாங்க. ஆனால் அது மொத்த இந்தியாவையும் பிரதிபலிக்கிறதா என்றால் அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ஊருக்கு மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். அதனால் அதை வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் மேலோட்டமாக அந்த தோற்றம் இருக்கும். அவங்க அந்த மாநில அளவில் பொறுத்து அந்த ஒரு தோற்றம், அந்த உற்சாகம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அது உண்மையானதானா என்றால் அது அப்படி உறுதியப்பட அதை சொல்ல முடியாது.
சமீபத்த பேட்டியில அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, இந்த 5 சுற்று முடிவுல 310 இடங்கள் வந்து வெற்றி பெறுவோம், அது மட்டும் இல்லாம எப்படி இருந்தாலும் 400 இடங்கள் கைப்பற்றிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நீங்க நினைக்கிறீங்க?
கடைசி கட்ட தேர்தல் முடிவதற்கு முன்னால் வந்து எண்களை வந்து சொல்வது என்பது வந்து அறமாகாது. தனிநபருக்குமே கூட ஒரு ப்ரொஃபஷனலுக்குமே கூட வந்து அது எத்திக்கலாக இருக்காது. அதனால் நான் வந்து நம்பர்களை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நான் என்ன ஊகிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கேள்வியை இப்படி நான் ஒரு துணை கேள்விகளாக வந்து நான் பிரிச்சுக்கிறேன். வந்துட்டு மீண்டும் bjp ஆட்சிக்கு வருமா அப்படின்னா வரும். அவர்கள் சொல்வதைப் போல் 400 இடங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அவர்கள் சொல்வதைப் போல நான் bjp மட்டுமாக தனியாக 370 இடங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? அந்த 400 இடங்கள் என்று அவர்கள் சொல்வதே இந்த 370 இடங்களையும் சேர்த்து தான். அது அந்த 400 இடங்களுக்கு வாய்ப்பில்லை என்கிற போது இதுக்கும் வாய்ப்பில்லை என்று தான் சொல்ல முடியும். அவங்க வந்து பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்கள் அல்லது அதற்கு மேல் பெறுவார்களா என்று கேட்டால் ஆமாம், பெறுவார்கள். இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற ஃப்ரேம் ஒர்க்கில் சொல்ல முடியும். அப்படி நான் சொல்வது வந்து ஒரு ஊகத்தின் அடிப்படையில் நான் சொல்லலை. அதை வந்து ஒரு சில அடிப்படையான தகவல்கள், தரவுகள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். அது வந்து கடந்த முறை 2019 303 இடங்களை வந்து bjp பெற்றது. இந்த 303 இடங்களில் வந்துட்டு ஒரு 224 இடங்கள் வந்து அவங்க 50% வாக்குகளுக்கு மேலே பெற்றாங்க. இப்போது அந்த 50% வாக்குகளில் வந்து நீங்கள் மாற்றினால்தான் அவங்க வந்து அந்த 224 இடங்களில் பெறக்கூடிய வெற்றி வாய்ப்பை வந்து நீங்கள் பாதிக்க முடியும். அப்படி மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வந்து ஒரு பெரிய அலை வேண்டும். அப்படி ஒரு அலை வீசுகிறதா என்றால் அப்படி ஒரு அலை வீசலை என்பதைத்தான் நம்முடைய வாக்குப்பதிவு காட்டுகிறது. தேர்தலில் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து 2019 விட குறைவான வாக்குகள் தான் இந்த நடந்து முடிந்த 5 தேர்தல்களையும் அப்படித்தான் ஆகியிருக்கிறது. ஆனால் வெறும் வாக்கு சதவீதத்தை மாத்திரம் வைத்து சொல்லிவிட முடியுமா என்று கேட்டால், இப்போ வாக்கு சதவீதம்லேயும் வந்து அதை நம்ம ஏமாற்றக்கூடும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து 3 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க என்று வைத்துக்கொள்வோம். 60% வாக்கு பதிவாகிறது. கடந்த தேர்தலில் 60% வாக்கு பதிவாகிறது என்று சொன்னால், அந்த 3 கோடியில் இருக்கிறவர்கள் வந்து 1.8 கோடி பேர் வந்து வாக்களித்திருக்கிறார்கள் என்று ஆகும்.
இப்போ வந்து வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கூடிவிட்டது. அந்த 3 கோடி என்பது வந்து 4 கோடியாக ஆகிவிட்டது. ஆனால் வாக்கு சதவீதம் குறைந்து விட்டது. 50% தான் இந்த முறை வாக்கு பதிவாகி இருக்கிறது என்றால் அது 2 கோடி பேர். அப்போது கடந்த முறை வாக்களித்தவர்களை விட எண்ணிக்கை கூட, வாக்கு சதவீதம் குறைவு. அந்த மாதிரி பார்க்க முடியுமா? வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது என்பதனால வந்து எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா என்று பார்த்தா எண்ணிக்கையும் குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 84 இதுவரைக்கும் நடந்த தொகுதி தேர்தல்கள் வந்து 84 தொகுதிகளில் வந்து எண்ணிக்கையே குறைந்திருக்கிறது. அதனால் அலை இல்லை என்பது வந்து தெளிவு. ஆதரவாகவோ எதிராகவோ அலை இல்லை. அப்போ 50% வாக்குகள் அவங்க 224 தொகுதிகளில் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னால் அதை மாற்றுவதற்கு உண்டான அலை என்பது இல்லை. அதனால வந்து ஒரு அந்த எண்ணிக்கையில் வந்து பெரிய மாற்றம் வரும் என்று நான் நினைக்கல. அது வந்துட்டு அதனால் வந்து அவங்க வந்து bjp ஆட்சிக்கு வருவதற்கு ஆனால் வாய்ப்புகள் வந்து கணிசமாக இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு இதே கேள்வியை வேறொரு விதமாக பார்த்தால், இப்போ காங்கிரஸ் வந்து அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று உறுதிப்பட எப்படி பேசுகிறார்கள் என்று சொன்னால், இப்போ நீங்கள் வந்து காங்கிரஸுடைய திட்டம் என்னவென்று கேட்டால், அவங்க 125லேருந்து 140 இடங்களை பெற வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நாங்கள் 125 இடங்கள் பெற்றாலே நாங்கள் ஆட்சி அமைத்திருவோம், எங்களுக்கு வந்து 272 இடங்கள் நாங்களே பெறணுங்கிற அவசியம் இல்லை, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைத்திடுவோம் என்று அவர் சொன்னார். அது ஒரு வகையில் வந்து அவர் மிகைப்பட சொல்கிறாரா, நியாயம்தானா இந்த ஆராய்ந்து பார்த்தா 2004 தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற இடங்களுக்கும் bjp பெற்ற இடங்களுக்கும் ஒரு 7 இடங்கள் தான் வித்தியாசம். 138, 145 அப்படி தான் இருந்தது. வந்து அப்போது அந்த தேர்தலை வந்து வாஜ்பாய் ஆட்சியிலிருந்து அந்த தேர்தலை சந்தித்தார். ஆனால் 2004 bjp யை விட காங்கிரஸ் குறைவாக பெற்றிருந்தாலும் அவங்க பல கட்சிகளை சேர்த்து கொண்டு அவங்க ஆட்சி அமைத்தாங்க. அதாவது முதல் முறையாக அந்த தேர்தல் நமக்கு என்ன சொல்லிட்டு என்று சொன்னால், 150 இடங்களுக்கு குறைவாக ஒரு கட்சி பெற்றாலும் கூட அவங்க மத்தியில் ஆட்சி அமைக்க முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை அது நமக்கு தெளிவுபடுத்தியது. நம்ம 272 தான் வேணும் என்பது இல்லை என்பதை தெளிவுபடுத்தியது. இப்போ அதை போல் இவர்களுடைய கணக்கு அதே அந்த கணக்கை மனதில் வைத்துக்கொண்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. சரி, 175 இடங்கள் காங்கிரஸ் பெறுமா என்றால் இப்போ காங்கிரஸ் பெற்றிருப்பது வந்து 52 இடங்கள்.
இந்த 52 125ஆக ஆக வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்குக்கு மேலே 2-2.5 மடங்கு அது வந்து அதிகரிக்க வேண்டும். அது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்தால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த தரம் காங்கிரஸ் வந்து மொத்தம் 328 தொகுதிகளில் தான் போட்டியிடுறாங்க. 330 இருந்தது. அதில் 2 பேர் சூரத் அண்ட் இந்தூர்னு நினைக்கிறேன். அவங்க 2 பேரும் போட்டியின்றி தேர்வு முடிஞ்சு போச்சு. அங்கே அவங்க அப்போ 328 இடங்களில் தான் போட்டியிடுறாங்க. இதுதான் காங்கிரஸ் போட்டியிட்ட வரலாற்றிலேயே குறைவான எண்ணிக்கை. இந்த 328 வந்து அவங்க பெரும்பாலான இடங்களில் வந்துட்டு bjpக்கு எதிராக போட்டியிடுறாங்க. அவங்க அந்த மற்ற இடங்களில் ஏன் அவங்க bjpக்கு எதிராக போட்டியிடலைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அங்கே கட்சியினுடைய அமைப்பு பலவீனமாக இருக்குது. இந்த போட்டியிடக்கூடிய இந்த 328 இடங்களில் என்ன செய்திருக்காங்கன்னு கேட்டால் பெரும்பாலான இடங்களில் முன்பு இருந்த அதே வேட்பாளர்களை அவங்க வந்து போட்டிருக்காங்க. அது ஒரு வகையில் நீங்கள் தியரிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளருக்கு எதிரான ஒரு மனநிலை, ஆன்டி இன்கம்பன்சி என்பது இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும். கடந்த வரலாறு 2019 எடுத்து பார்த்தீங்கன்னா 220 இடங்களுக்கு உள்ள வந்து நேரடியாக காங்கிரஸுக்கும் bjpக்கும் போட்டி இருந்தது. அதில் 9 இடங்கள் தான் காங்கிரஸ் வென்றது. அதாவது 90% இடங்களே வந்து அது ஒரு பெரிய பட்டியல். அதை வந்து நீங்கள் ஹிமாச்சல் பிரதேசத்துலேருந்து ஆரம்பித்து ஹிமாச்சல் பிரதேசம், அதுக்கு பக்கத்தில் ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரகண்ட் என்று கீழே கர்நாடகா வரைக்கும் வந்து குஜராத், மகாராஷ்டிராவையும் சேர்த்து கொண்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து 220 இடங்கள் இருக்குது. அந்த 220 இடங்களில் வந்து 9 இடங்கள் தான் காங்கிரஸ் ஜெயித்தது. இந்த முறையும் காங்கிரஸ் என்ன செய்திருக்கு, bjp காங்கிரஸ் என்ன செய்திருக்கு என்றால் நேரடியாக bjpயோடு போட்டியிட அதுதான் இடங்களில் தான் அதிகமாக அது போட்டியிடுகிறது. அது மற்ற இடங்களில் வந்து அது அதை தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அது கொடுத்து விட்டது. bjp எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பை கூட்டணி கட்சிகளுக்கு அது கொடுத்து விட்டது. அதனால இந்த 52 என்பது வந்து 120, 125, 140 என்பதெல்லாம் ஆவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால் வந்து காங்கிரஸுடைய அந்த திட்டம் வேலை செய்யாது என்று நான் நினைக்கிறேன். அதாவது 2004 பெற்றதை போல் 140 இடங்கள் பெற்று நம்ம ஆட்சிக்கு வந்து விடலாம் என்கின்ற அந்த திட்டம் நிறைவேறாது. அதே நேரத்தில் bjp வந்து பெரும்பான்மை பெற்று ஆட்சிக்கு வரும். ஆனால் அவங்க போட்டிருக்கிற கணக்கின்படி ஆட்சிக்கு வருமா, 400 இடங்கள் 370 இடங்கள் என்கின்ற கணக்கின்படி வருமா என்றால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ ராமர் கோயில் கட்டப்பட்டிருப்பது தேசிய அளவுல வாக்குகளை மாற்றும் ஒரு நிகழ்வா மாறலன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அது சரியா?
அது ஒரு சரியான கணக்கு இல்லை. இதை வந்து நம்ம அளவிட முடியாது. அதாவது இப்போ ராமர் என்பது வட இந்திய கடவுள் என்கின்ற ஒரு கருத்து வந்து அந்த அடிப்படையில் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ராமர் என்கின்ற பெயர், அவர் தொடர்பான அந்த ராமாயண கதை, அதை வந்து இன்னமும் மக்கள் விரும்பி கேட்பது, அது தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, அதை போய் கேட்பது என்பதெல்லாம் வந்து இந்தியா முழுக்க பரவலாக இருக்குது. தமிழ்நாட்டிலையுமே கூட நமக்கு வந்து நம்மளுடைய தலைவர்களே ராமசாமி, ராமச்சந்திரன் அப்படிதானே நம்மளுடைய தலைவர்களே. அதனால் வந்து இது வந்து ஒரு கிராமப்புறங்களில் கூட நீங்கள் சாதாரணமாக பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு பெயர் ராமர் என்பது வந்துட்டு. அதனால் இது வெளிப்படையாக தெரியாது. இது வந்து ஒரு பெரிய இயக்கமாக வடநாட்டில் அது வந்து ஒரு இயக்கம் மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து அது ஒரு தமிழ்நாட்டில் வந்து எந்த கடவுளுக்குமே ஒரு இயக்கம் இருந்ததில்லை. தமிழ்நாட்டில் சில சாமியார்களுக்கு இயக்கங்கள் இருந்திருக்கு. அதுவும் ஒரு தொடர்ந்து நிலைத்து நீடித்து இருக்கக்கூடிய இயக்கங்களாக அது இருந்ததில்லை. அதனால் இது வந்து அளவிட முடியாது. அதனால் அது வந்து தேர்தல் முடிவுகள் தான் அதை வந்து அதை சொல்லணும். ஆனால் இப்போது வந்து அந்த அந்த நேரட்டிவ்லேருந்து அந்த நேரட்டிவ் பெரிதாகி விட்டது என்று நான் நினைக்கிறேன். ராமர் என்பது மட்டும் இல்லாமல் இந்து அல்லது இந்து அல்லாதவர்கள் என்று அது விரிவடைஞ்சிருச்சு என்று நான்.
பாஜகவை பொறுத்தவரை எந்தெந்த மாநிலங்கள் ரொம்ப முக்கியமானது? அதே மாதிரி இந்தியா கூட்டணியோட முடிவை தீர்மானிக்கும் மாநிலங்கள்லாம் எது எது?
இந்திய கூட்டணிக்கு வந்து பெரிய அளவில் பங்களிப்பு செய்யக்கூடிய மாநிலங்கள் வந்து தெலுங்கானா, கர்நாடகாவில் ஓரளவிற்கு எதிர்பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் வந்து ஒரு இப்போ மகாராஷ்டிரா அரசியல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற நண்பர்களோடு பேசினா அது வந்து இஷ்யூ பேஸ்டு அரசியலாக இல்லை, பிரச்சனை சார்ந்த அரசியலாக இல்லை, தலைவர்கள் சார்ந்த அரசியலாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சாதாரண வாக்காளர்கள் வந்து எல்லா தலைவர்கள் மீதும் கோபமாக இருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் உடைந்து விட்டது. சிவசேனா ஒரு பெரிய அங்கே ஒரு பெரிய சக்தி, தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய சக்தி. அது இப்போது வந்து பால் தாக்கரேயுடைய கருத்து அவருக்கு பின்னால் கட்சி ரெண்டாக உடைந்து விட்டது. கட்சி ரெண்டாக உடைந்ததில் என்னென்னா, அவங்க எதை தொடர்ந்து காலங்காலமாக எதிர்த்து வந்திருக்கிறார்களோ, காங்கிரஸை எதிர்த்து வந்திருக்காங்க அவங்க வந்துட்டு. ஏனென்றால் அது வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவான கட்சி என்கின்ற ஒரு கருத்தில் அவங்க வந்து அதை எதிர்த்து வந்தாங்க. மராட்டியத்தில் முஸ்லீம் வாக்குகள் ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது, அது தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள். அதனால் அங்கே வந்து அந்த பால் தாக்கரேவுடைய அணி என்பது வந்து அவர்களுக்கு எதிரான ஒரு அணி என்பதாக இருந்தது. காங்கிரஸ் முஸ்லீம்கள் மீது ஒரு மென்மையான பார்வை கொண்ட ஒரு இணக்கமான நட்பு கொண்ட ஒரு கட்சி என்று இருந்தது. இப்போ அவங்க உடைந்து அதில் வந்து ஒரு பிரிவு காங்கிரஸோடு இருப்பது, ஒரு பிரிவு வந்து bjp யோட இருப்பது என்கின்ற ஒரு நிலையை வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து அதை சாதாரணமாக பார்க்கல. ஏன்னா அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இது வந்து கருத்து ரீதியாக ஏற்பட்ட பிளவு இல்லை, இது பதவி காரணமாக ஏற்பட்ட பிளவு அப்படிங்கிறத அவங்க புரியுறாங்க. அதே மாதிரி சரத்பவாருடைய கட்சி ரெண்டாக உடைந்திருக்கு. அவங்க குடும்பத்துக்குள்ளிருந்தே அது வந்து அந்த பிளவு நடந்திருக்கு. அதனால் அவங்க வந்து எல்லா கட்சிகள் எல்லா தலைவர்கள் மீதும் வந்து ஒரு வித அதிருப்தியில் வந்து அவங்க இருக்காங்க. கோபத்தில் இருக்கிறார்களா என்பது தேர்தல் முடிவு வந்தால் தான் தெரியும். அதனால் அது வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டாக இருக்குது. நான் நினைப்பது என்னவென்று கேட்டால், அங்கே வந்து வாக்குகள் பல கூறுகளாக சிதறும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது எல்லா கட்சியும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு பெற்று வருவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அல்லது பெறக்கூடிய வெற்றியினுடைய மார்ஜின் வந்து குறைவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்து பீகாரில் வந்து bjpயோடைய கூட்டணி கட்சி நிதிஷ்குமாருடைய கட்சி, அது வந்து அங்கே வந்து கொஞ்சம் செல்வாக்கு இழந்து கொண்டு வருகிறது. மாறாக காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி தேஜஸ்வி யாதவுடைய பிரச்சாரத்தினால அது கொஞ்சம் வலுவாக இருக்குது. ஆனால் அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், தலித் தலைவர்கள் பூராவும் bjpயோடு இருக்கிறார். ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய மகன், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய சகோதரர் மாஞ்சி என்ற ஒரு தலைவர் இருந்தார், மாஞ்சி, எல்லாரும் வந்து bjpயோடு இருக்காங்க. அதனால் இது வந்து அங்கே வந்து தேர்தல் என்பது ஒரு ஜாதி ரீதியாக பிளவுபடும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது ஓபிசி வர்சஸ் தலித் ப்ளஸ் ஹிந்துவில் இருக்கக்கூடிய மற்ற வகுப்பினர், அந்த மாதிரியாக பிளவுபடும் போது அங்கேயும் ஒரு ஃப்ராக்சர்ட் மேண்டேட் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது என்று நினைக்கிறேன். அது அவையெல்லாம் வந்து காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணிக்கு சாதகமாக அமையும். அது வந்து
பாஜகவை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான மாநிலங்கள் இந்த தேர்தல்ல.
பாஜகவுக்கு முக்கியமான மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் வந்து நான் பார்ப்பது வந்து ஒரு பெரிய ஒரு ஆங்கிலத்தில் சர்னிங் என்று சொல்லுவாங்க, அதை போன்ற ஒரு இது நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நான் நினைக்கிறேன். அதை போல் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஹரியானாவில் கூட இந்த துறம் அவர்கள் வந்து ஒரு சற்று முன்னணிக்கு வருவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதை போல் வந்து ஆந்திராவில் வந்து அங்கே வந்து அவர்களுடைய கூட்டணி என்டிஏயில் இருக்கக்கூடிய கூட்டணி சந்திரபாபு நாயுடுவோடு அவங்க இருக்காங்க. அங்கே சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்கிறது. அதனால் வந்து அங்கே வந்து அது ஒரு bjpக்கு ஒரு ஆதரவான ஒரு சூழ்நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கர்நாடகாவுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மாநில சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் வாக்களிக்கக்கூடிய போக்கு அங்கே இருக்குது. அதனால அங்கேயும் வந்து ஒரு bjpக்கு, ஏன்னா இப்போ வந்து அவங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது. அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய அதற்கான எதிர்ப்பு இவர்களுக்கு வந்து வரக்கூடிய வாக்குகளாக அது இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் இந்த மாநிலங்கள் வந்து bjpக்கு ஆதரவாக இருக்கும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும்? இந்தியா கூட்டணி எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும்? இல்ல ரெண்டுத்துக்குமே தனிப்பெரும்பான்மை இல்லாத நிலை கூட ஏற்படுமா?
இல்லை, நான் சொன்ன மாதிரி எண்ணிக்கையை நான் சொல்ல முடியாது. ஆனால் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று தான் நான் நினைக்கிறேன். தொங்கு பாராளுமன்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. காங்கிரஸ் அதனுடைய இடங்களை வந்து அதிகரித்தது என்றால் இப்போ 52 இடங்கள்ல இருக்குது. 52 இடங்களில் அவங்க நினைத்ததை போல் 125 இடங்களுக்கு வர முடியாமல் ஒரு 100க்கு குறைவாக 80-90 இடங்கள் பெற்றார்கள் என்று சொன்னால் கூட அது வந்து அவங்கள ஆட்சி அமைப்பதற்கு உதவாது. ஆனால் தேசிய அளவில் வந்து அரசியலில் வந்து ஒரு சமநிலை ஏற்படுவதற்கான ஒரு, அதாவது பாஜக தன்னுடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அது தள்ளப்படும். காங்கிரஸும் தன்னுடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு வரும். அப்போது ஒரு அரசியலில் வந்து ஒரு பேலன்ஸ் ஏற்படுவதற்கு ஒரு ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்று நினைக்கிறேன். அது 80 இடங்களை பெறலை, அதற்கும் கீழே போயிடுச்சு என்று சொன்னால் அது வந்து வேறு ஒரு விதமான அரசியல் மாற்றத்தை நமக்கு வந்து கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி நம்ம இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாடாக ஆவதற்கான ஒரு இதாகும். அங்கே வந்து இஸ்ரேல் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலில் வந்து முஸ்லீம்கள் இருந்தாலும் அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, இஸ்ரேல் அரசாங்கம் அந்த ஜியோனிஸ்டுகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய கிழக்கிலேயே நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசாங்கம் என்பது இங்கே எங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் நீங்கள் மற்ற இடங்களில் வந்து உங்களுக்கு இந்த உரிமை கூட உங்களுக்கு கிடையாது. அங்கே இருக்கிறவர்களை விட நீங்கள் இங்கே நல்லா இருக்க முடியும், நீங்கள் வந்து வியாபாரம் பண்ண முடியும், நீங்கள் வந்து வசதியாக வாழ முடியும், நீங்கள் விரும்புகிற விதத்தில் தொழில் பண்ணிக்க முடியும். ஆனால் எங்களுடைய இதை வந்து நீங்கள் மறித்து நிற்க முடியாது, எங்களோட பகமை பாராட்ட முடியாது, எங்கள் மதத்தோடு நீங்கள் சண்டைக்கு வர முடியாது. நீங்கள் உங்கள் மதத்தை கும்பிட்டுட்டு உங்கள் வியாபாரம் பண்ணிவிட்டு உங்கள் மொழியை பேசிட்டு உங்கள் இதில் இருந்துக்கலாம். அதனால் எங்களை மாதிரி எங்களோட வந்து நீங்கள் போட்டிக்கு வர முடியாது என்கின்ற ஒரு நிலையை தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அரேபிய நாடுகளில் வந்து பல இடங்களில் வந்து இன்னும் மன்னராட்சி இருக்குது, அங்கே சில கட்டுப்பாடுகள் இருக்குது, இஸ்ரேலில் இல்லை. அதை மாதிரியான ஒரு நோக்கை தான் இவங்க வந்து bjp மேற்கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ வந்து அண்மையில் அவங்க நட்டா பேசினது வந்து நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்து இல்லை, நாங்கள் வந்து தனியாக இருக்கோம், எங்களுடைய தொண்டர்கள் வேலை செய்வாங்க என்று சொல்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். அந்த modi வந்து தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, நான் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசினதில்லை என்று அவர் வந்து சொல்லிட்டு வர்றார். அதனால் அவங்க வந்து ஒரு பெரும்பான்மை பெற்று ஒரு கணிசமான வாக்குகள் பெற்று வந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து இவங்களை வந்து அச்சுறுத்துவதாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்களை வந்து நீங்கள் உங்கள் போக்கில் இருந்துக்கங்க, நாங்கள் வந்து எங்களோட இதில் குறுக்க வராதீங்க என்பதை போல் அவங்க ஒரு புறக்கணிப்பு, ஆங்கிலத்தில் சொல்வதானா தி அதர்னு என்று குறிப்பிடுவாங்கள்ல நாட்டில். நீங்கள் வந்து டெமோகிராஃபியை மக்கள் தொகையை கணக்கிடும்போது இந்த மதத்தில் சார்ந்தவர்கள் இந்த மதத்தில் சார்ந்தவர்கள் என்று சொல்லி கொண்டு வரும்போது கடைசியில் அதர்ஸ் என்று ஒரு இது போட்டிருப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரியாக ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நோக்கி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது இவங்க சொல்லுகிற அளவில் பெற்றால், அதாவது 363 இடங்கள் வந்து பாராளுமன்றத்தில் 3/2 பங்கு இடங்கள், அதை வந்து சட்ட திருத்தங்கள் செய்வதற்கு அந்த 3/2 பங்கு இடங்கள் தேவை. சில அடிப்படையான சட்டங்கள் செய்வதற்கு ராஜ்யசபாவில் வந்து அவர்களுக்கு ஒரு பெரும்பான்மை தேவை. அதை ரெண்டையும் நோக்கி இந்த தேர்தல் முடிவுகள் போகும் என்று சொன்னால் அதை போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது வெறும் மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டி தான் கிடைக்கிது, 272க்கு மேலே சில இடங்கள் தான் கிடைக்கிறது, 300 இடங்கள் தான் கிடைக்கிறது என்று சொன்னால் அப்போது அதை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் வந்து குறையும் அதில் வந்துட்டு என்னன்ட்டு. அதனால் வந்து இதில் காங்கிரஸ் வந்து இந்த 52 இடங்களிலிருந்து எவ்வளவு கூடுதலாக பெறப்போகிறது அல்லது எவ்வளவு குறைவாக பெறப்போகிறது என்பதை பொறுத்து தான் நாட்டினுடைய எதிர்கால அரசியல் என்பது இருக்குது என்று நான் நினைக்கிறேன். bjp எவ்வளவு பெறப்போகிறது என்பதை பொறுத்து இல்லை. இப்போ வந்து எல்லா விவாதங்களிலும் எப்படி பேசுகிறாங்கன்னு கேட்டால், bjp ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறது, 400 என்று சொல்கிறது, 370 என்று சொல்கிறது. இப்போ விவாதங்கள் என்ன பேசுகிறாங்கன்னா அதை முன்னிறுத்தி பேசுகிறாங்க. அது 400 பெருமா, 370 பெருமா, 272 பெருமா என்று தான் அவங்க பேசுகிறாங்க. ஆனால் பேசப்பட வேண்டியது என்னவென்றால் காங்கிரஸ் எவ்வளோ பெறும், அதனால் என்ன மாற்றங்கள் வரும் என்பதை தான் பேசப்பட வேண்டும் என்று நான்.
தங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.